ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு இப்பொழுது வறுமைதான் மிகவும் கொடுமையாக இருக்கிறது. வறுமையை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்ய முடியும்? நிறைய வேலைகள் இருக்கிறது, ஆனால் அதை செய்வதற்கு பொருளாதாரம் இல்லை. எதை சரி பண்ணுவது, எதை சரி செய்யாமல் விடுவது என்று உனக்கு தெரியவில்லை. எல்லாமே தலைக்கு மேல் போய்விட்ட பிறகு எதை எடுத்து செய்வது என்று கூட புரியாமல் மனபாரத்தோடு இருக்கிறாய். மனபாரம் என்று சொல்வதை விட அது மனப்புழுக்கம் என்று சொல்ல வேண்டும். ஒரு நீயாக வேலை செய்து கொண்டிருக்கிறாய், ஆனால் அந்த புழுக்கம், மனப்புழுக்கமானது கண்களிலிருந்து நீராக வருகிறது. யாரையாவது பார்த்தால் நீ துடைத்து கொள்கிறாய். ஏதாவது ஒரு தர்ம சங்கடமான நிலையில் இருப்பதாகவே நீ உணர்கிறாய். இந்த நிலையிலிருந்து எப்படி என்னை காப்பாற்றுவான் இறைவன்? சரியாக இல்லாமல் கெட்ட வாழ்க்கை வாழுபவர்களும் தவறான வார்த்தைகளை விடுபவர்களும் நன்றாக தானே இருக்கிறார்கள். ஆனால் நான் என்ன பாவம் செய்தேன்? என்னை எப்போ பார்த்தாலும் இப்படியே ஒரு கொடுமையான வாழ்க்கைக்குள் அமைத்துக் கொள்கிறாய். ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்து என்னை அமுக்கிக் கொண்டே இருக்கிறது. எப்பொழுதுதான் நான் அதிலிருந்து வெளியில் வருவது என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இறைவனை பார்த்து கேட்கிறாய், நான் நன்றாக வாழப்பட்டவள், வளர்க்கப்பட்டவள். அப்படி இருக்கும் பொழுது என் வாழ்க்கை சிறப்பாக இல்லையே. நான் வளர்ந்தது நல்ல விதமான ஒரு சூழ்நிலையில்தானே. நான் எந்த தவறான காரியமும் செய்யவில்லையே. ஆனால் என்னுடைய வாழ்க்கை இப்படி ஒரு முடிவில்லாத ஒரு கவலைக்கிடமாக இருக்கிறதே. கவலையே இருந்து கொண்டிருந்தால் நான் எப்பொழுது நிம்மதியை அடைய முடியும்? எனக்கு பொருளாதாரத்தில் மிகவும் சிரமத்தை தருகிறாய். யாருடைய உதவியும் எனக்கு வேண்டுமென்று நான் நினைக்கவில்லை. ஏனென்றால் இறைவனானவன் எனக்கு தந்தால் அதன் வெளியில் சொல்ல மாட்டான். யாரிடமாவது உதவி பெற்றால் அவர்கள் வெளியில் சொல்லிவிடுவார்கள். பிறகு அவர்கள் வெளியில் சொல்லி அவமானத்தை சேகரித்து கொண்டு வந்து விடுவார்கள். இவன் இப்படிதான் வாழ்க்கையில் எல்லோரிடமும் பணத்தை பெறுவாள் என்ற அந்த கேவலமான வார்த்தைக்கு என்னை அழைத்து சென்று விடுவார்கள். ஆனால் இன்னொன்றையும் செய்வார்கள். அந்த பணத்தை கொடுத்துவிட்டு பணத்தை கொடுத்துவிட்டு தருவதற்கு எப்பொழுது என்று தவித்து கொண்டிருப்பார்கள். என் நிலையானது சரியில்லை என்றால் அவர்கள் பத்து பேருக்கு இடையில் அவமானப்படுத்துவதற்கும் தயங்க மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது அடுத்தவர்களிடமிருந்து எந்த உதவியும் எனக்கு தேவையில்லை. ஏன் அது கூட பிறந்தவர்களாக இருந்தால் கூட நான் வேண்டுவதெல்லாம் இந்த வாராகியிடம்தான் என்று நீ நினை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக என்னிடம் வேண்டும் எந்த வார்த்தையும் வீண் போகாது. உனக்கு வளமான வாழ்க்கையாக தான் அமைந்திருக்கும். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகாக அமைத்து தர இந்த வாராகியால் முடியும். அதனால் நீ நித்தமாக ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கை சிரமப்பட்டதாகவே இருக்கிறது. அதிலிருந்து நீ மீளுவதற்கு எத்தனையோ முறை என்னென்னவோ வேண்டிவிட்டாய். ஆனால் அடுத்து அடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உன்னை ஆட்கொண்டே இருக்கிறது.
ஒரு பிரச்சனை முடிந்துவிட்டால் இன்னொன்று வந்து சேர்ந்து கொள்கிறது. ஆனால் செய்யாத தவறுக்கெல்லாம், செய்யாத பேசாத பேச்சுக்கெல்லாம் அனைத்திற்கும் உன் என்னையே பலிக்கிடா ஆக்குகிறார்கள் என்ற புலம்பல் உனக்கு அதிகமாக இருக்கிறது. அப்பொழுது நீ மிகவும் வேதனை அடைகிறாய். நீ பேசாத ஒன்றை பேசியதாகவும் நீ செய்யாத ஒரு காரியத்தை செய்ததாகவும் சொல்லும் பொழுது உன் மனம் எப்படி பாடுபடும் என்று அனைவருக்குமே தெரியும். அப்படி ஒரு நிலையில் நீ தவித்து கொண்டிருக்கிறாய். நீ கவலைப்படாதே. அந்த அப்படி சொன்னவர்கள் அனைவருமே அவர்களுடைய தவறுகளுக்கு அனுபவித்தே ஆக வேண்டும். ஏனென்றால் செய்யாத ஒரு செயலையோ அவர்களை அளவைத்தோ பார்ப்பவர்களுக்கு சரியான தண்டனை உண்டு என்று இறைவனிடத்தில் உண்மையாக நடந்து கொண்டிருக்கிறது. அவர் தண்டனை கொடுக்க ஆரம்பித்து விட்டால் யாராலும் தாங்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் தேவையில்லாமல் பேசும் எந்த வார்த்தைகளையும் நீ காதில் வாங்கி கொள்ளாதே. உன்னுடைய கடமையை நீ சரிவர செய்து கொண்டே இரு. இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். அப்பொழுது உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீ நீயாக இருந்து செய்து கொண்டு வா. உனக்கு நல்லது நடக்கும். இப்பொழுதும் நீ யாரிடமும் எந்த உதவியும் கேட்கவில்லை, யாரிடமும் எந்த பொருளாதாரத்தையும் கேட்கவில்லை, உன் வறுமை நிலையையும் விளக்கவில்லை. நீ தேவையில்லாமல் அவர்களிடம் பேசுவதே கிடையாது. யாராவது வந்தால் கூட நன்றாக இருப்பதாக தான் நீ காட்டிக் கொள்கிறாயே தவிர, நான் இந்த சூழ்நிலையில் இருக்கிறேன், நீ ஏதாவது உதவி செய் என்று எந்த நிலையிலும் நீ யாரையும் கேட்டது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாத விஷயத்திற்கு கவலைப்படுகிறாய்? நீ என்ன சொல்கிறாய் என்றால், யாரிடமும் வாராகி அம்மா, நான் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் என்னுடைய வறுமையானது மிகவும் கொடுமையாக இருக்கிறது. என்னால் இந்த பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு எந்த விஷயத்தையும் செய்ய முடியவில்லை. என் குடும்ப சூழ்நிலையானது மிகவும் மோசமாக இருக்கிறது. மனபாரத்தில் இருந்து எத்தனை காலங்கள் மனதுக்குள் வைத்து புழுங்கிக் கொண்டு கவலையாகவே வாழ்ந்து கொண்டிருக்க முடியும்? நாம் நான் பார்ப்பதற்கு சிரித்து கொண்டிருக்கிறேன், ஆனால் மனதுக்குள் அப்படி ஒரு பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறேன். இதிலிருந்து எப்படி தாயே எனக்கு வெளியில் வர முடியும்? என்னுடைய குடும்பம் அழகாக இருக்க வேண்டும் என்று நான் நினைப்பது தவறா? அது அப்படி என்று நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக உன் குடும்பம் அழகாக இருக்க வேண்டும் என்று நினைத்தது தவறே கிடையாது. ஆனால் உன்னுடைய வறுமையானது உன்னுடைய முன்னேற்றத்தை மிகவும் தடையாக வைத்திருக்கிறது. ஆனால் இதற்கு அனைத்துமே இந்த வாராகி அனைத்து தடைக்கற்களையும் எடுத்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு நான் சரி செய்கிறேன். நீ கவலைப்படாதே. நீ சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு மிகவும் பிடித்தமாக இருந்தது. நான் யாரிடமாவது எதையாவது யாசகமாக கேட்டால் அவர்கள் அனைவரிடமும் சொல்லி காட்டிவிடுவார்கள். ஆனால் உன்னிடம் தாயே எனக்கு உதவி செய் என்று மடியேந்தும் போது நீ யாரிடமும் சொல்வது கிடையாது.
ஆனால் எனக்கு கொடுக்க வேண்டியதை தக்க தருணத்தில் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாய். அனைவரிடமும் சொல்வது கிடையாது. நீ நான் செய்தேன் என்ற வார்த்தையையும் நீ உபயோகப்படுத்துவது கிடையாது. என் குழந்தைக்கு நான் செய்தேன், அவள் இன்று அழகாக இருக்கிறாள் என்று உன் மனதுக்குள் நினைத்து நீ சந்தோஷப்படும்படி அந்த வாழ்க்கையை அமைத்து தருகிறாய். அதனால் நீதான் எனக்கு உதவி செய்ய வேண்டும். யாரும் எனக்கு உதவி செய்ய தேவையில்லை. உன்னுடைய உதவியானது இருந்தால் எனக்கு பிறகு யாருடைய உதவியும் தேவையில்லை. ஏனென்றால் நிலையான உதவி உன்னிடம் இருந்து வந்தால்தான் அது நிலையானதாக இருக்கும். தேவையில்லாமல் சொல்லி காட்டுபவர்களின் உதவி இருந்தால் நிச்சயமாக அது உண்மையான உறவாக இருக்க முடியாது. அது உண்மையான உதவியாகவும் இருக்க முடியாது. பொருளாதாரத்தை தந்துவிட்டு பிறகு கொஞ்சம் கொடுத்தாலும் நிறைய கொடுத்தது போல் பேசிக்கொண்டு இருப்பவர்கள் மத்தியில் நீ எவ்வளவுதான் நான் கேட்க கேட்க கொடுத்தாலும் நீ அதை எந்த சூழ்நிலையிலும் சொல்லி காட்டுவது கிடையாது. எந்த நிலையிலும் யாரிடமும் எடுத்துச் சொல்லுவதும் கிடையாது. உன்னிடம் நான் என் சோகத்தை சொல்லி அழும் பொழுது அதை வேறு யாரிடமும் நீ சொல்லியதும் கிடையாது. அடுத்தவர்களிடம் சொல்லி ஏளனமாக பேசியதும் கிடையாது. ஆனால் மனிதர்கள் அப்படி கிடையாது. ஒரு வார்த்தையை கேட்டு இன்னொரு வார்த்தை அதில் சேர்த்து கொண்டு ஏளனமாக பேசுவது அவர்களுக்கு இயற்கையாக அமைந்துவிட்டு, நீ யாரிடம் இந்த செய்தி தெரியக்கூடாது என்று நினைத்தாயோ அவர்களிடம்தான் சரியான நேரத்தில் சொல்லி உன்னை அசிங்கப்படுத்துவார்கள். அப்படி இருப்பதனால் நீ யாரிடமும் சொல்ல தயாராகவும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் வாராகி தருவதை யாரும் தர முடியாது என்ற நினைப்பில் இருக்கிறாய். அதனால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாராகி அனைத்தையும் மாற்றித் தருவேன். உன்னுடைய பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். நீ இப்பொழுது நினைத்து கொண்டிருக்கும் அனைத்து காரியங்களையும் நினைத்து கொண்டே இரு. மிக விரைவில் அனைத்துமே நிறைவேறும். அதை மட்டும் மறந்து விடாதே. உனக்கு அனைத்துமே நிறைவேறி நீ நினைத்த மாதிரி சிறப்பாக அமையும். உன்னுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். சிறிது கால தாமதத்தை நினைத்து கவலைப்படாதே. உனக்கு அனைத்துமே வெற்றிதான். அந்த வெற்றியை கொண்டாட தயாராக இரு. இந்த வாராகி உனக்கு துணை இருப்பேன். நிச்சயமாக கவலைப்படாமல் பத்திரமாக இரு. இந்த வாராகி உனக்காக இருக்கிறேன். ஜெய் வாராகி.